உலகமெல்லாம் முன்னேற்றம் அடையுது. நம்ம நாடு சுத்த பட்டிக்கடா அக்காரியா போகுது.
தமிழ் பேசும் நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். சினிமாக்காரங்களுடைய விவாகரத்துக்கு பெரியார் தான் காரணமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. நிறைய பேர் இதை பார்த்துட்டு தப்பாக நினைக்கலாம். ஆனால் பெரியாருடைய சில கருத்துக்கள் தமிழ் சமுதாயத்தில் மிகப்பெரிய விளைவுகளையும் தீமைகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா பெரியாரே சொன்னார், யார் என்ன சொன்னாலும் அதை ஆராய்ஞ்சு பகுத்தறிஞ்சு பார்த்துட்டு நானே சொன்னாலும் தப்பாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்க வேணாம்னு சொல்லியிருக்காரு. அதனால் தப்பாக இருக்கிற விட்டு நம்ம சுட்டி காட்ட வேண்டியது நம்மளோட கடமையாக இருக்குது. ஒரு விஷயத்தை நாங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். பெரியார் சொன்ன எல்லாவற்றையும் நான் சொல்லலை. பெரியார் சொன்ன குழந்தை திருமண மறுப்பு, விதவை திருமணம், பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, பெண்களுடைய ஆரோக்கியம், இப்படி ஏராளமான நல்ல விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது சமுதாயத்தில் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்காக நம்ம பெரியாருக்கு நிச்சயமாக கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் பெரியார் சொன்ன ஒரு சில விஷயங்கள் இன்றைய தலைமுறை பெண்களிடத்தில் மிகப்பெரிய பாதிப்பையும் அது தமிழ் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய கேடையும் விளைவித்திருக்கிறது. அதை நம்ம நிச்சயமாக பார்க்கணும். இந்த வீடியோவை பார்க்குற யாராவது இது தவறுன்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் தவறுன்னு டைப் பண்ணுங்கள், சரின்னு நினச்சிங்கன்னா சரின்னு டைப் பண்ணுங்கள். இதை வைத்து என்னுடைய அடுத்த வீடியோவும் என்னுடைய அடுத்த ஆய்வுகளும் இருக்கும். ஏன்னா பெரியாரே சொன்னார், நானே தப்பு செஞ்சிருந்தா சுட்டி காட்டுங்க, நான் திருத்திக்கிறேன்னு சொன்னார். அதே ரூல்ஸ் தான் எல்லாருக்குமே. நீங்கள் நினைக்கலாம், ஏன் சினிமா பிரபலங்களை பற்றி பற்றி மட்டும் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, சினிமா பிரபலங்களுடைய விவாகரத்து தான் அதிகமாக வந்து ஊடகங்களில் வந்து தெரியுது. அதை தான் நம்ம இளைஞர்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. இது பெரியாரை இழிவுபடுத்தும் நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட வீடியோ அல்ல. பெரியாருடைய ஒரு சில கருத்துக்களால் தமிழ் சமுதாயத்திலே வந்திருக்கிற தீமைகளை களையவும் பெண்களிடத்திலும் ஆண்களிடத்திலும் இருக்கிற தவறான எண்ணத்தையும் நீக்குவதற்காகத்தான் இந்த வீடியோ வெளியிடப்படுகிறது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மற்ற நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இது போன்ற தொடர்ந்து வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். ஆகவே நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் செந்தில், இது TAMIL KOODARAM.
இதெல்லாம் அந்த பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.
முதல்ல பெரியார் சொன்ன இந்த கருத்தை முதல்ல நல்லா படிங்க. பெரியார் என்ன சொல்கிறாருன்னா, பெண்களுடைய அழகை வர்ணித்து பாடிய இந்த தமிழ் புலவர்களெல்லாம் கொஞ்சமாவது பெண்களுடைய உரிமையை பற்றி பேசியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்கிறார். இதை மேலோட்டமாக பார்க்கும்போது பெண்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு இளம் வயது பெண் இதை படிக்கிறான்னு வச்சுங்களேன், அவள் என்ன நினைப்பா? ஆஹா, இவ்வளோ நாளாக இந்த சமுதாயம் நம்மளை எவ்வளோ ஏமாத்திருக்கு, நம்மளை புலவர்கள்லாம் நம்மளை அழகுக்குரிய பொருளாக தான் பார்த்துருக்காங்க, யாருமே நமக்கு உரிமை கொடுக்கல, நம்ம குடும்பத்தில் நமக்கு உரிமை கொடுக்கல, நம்ம புருஷன் நமக்கு உரிமை கொடுக்கல அப்படிங்கிற எண்ணம் தானே இது வரும். இது ஒரு இது ஒரு அபத்தமான ஒரு பேச்சு. இது அதாவது புலவர்கள் வந்து பெண்களுடைய கடமைகளையும் பெண்களுடைய பொறுப்புகளையும் கூட சொல்லியிருக்கிறாங்க. அது வேற ஒரு விவாதம். அந்த விவாதத்துக்குள்ள நான் போக விரும்பல, அதுக்கு இப்போ நேரம் இல்லை.
இப்போ இதை படித்த ஒரு பெண் பத்திரிகையாளர், ஒரு பிரபலம், மேடை ஏறி மைக்க பிடிச்சி ஒரு விஷயம் சொல்லுது. என்னன்னா, பெரியார் தான் மிகச்சிறந்த ஒரு ஆண்மகன், ஒரு ஆல்ஃபா மேல், அவர் மட்டும் இப்போ உயிரோடு இருந்தால் நான் அவரையே கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது போன்ற கருத்துக்கள் வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. சங்கிலி கட்டி வச்சிருக்க மாதிரியும், பெரியார் வந்து அந்த சங்கிலியை அவுத்து விட்ட மாதிரியும், பெரிய விடுதலை கிடைச்சிட்டா மாதிரியும், பெரிய சுதந்திரம் கிடைச்சிட்டா மாதிரியும் அவங்கள ஃபீல் பண்ண வைக்குது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் பால் காய்ச்சறீங்க, பால் காய்ச்சி அப்படியே வைக்கிறீங்க, அது மேலே ஒரு ஆடை இருக்குது. அந்த ஆடை வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது, உங்கள் பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிக்க, நிறைய பேருக்கு பிடிக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த ஆடையை மட்டும் எடுத்து தூக்கி போட்டு பாலை வந்து டீயோ காப்பியோ வச்சு சாப்பிடுவோம். ஆனால் இதை வந்து பெரியார் என்ன செஞ்சிட்டார் அப்படின்னா, அந்த பாலவே எடுத்து கொண்டு போய் ஊற்றிட்டார். பெண் கல்வியை பற்றி பேசுறது சரி, அது பாலாடை. குழந்தை திருமண எதிர்ப்பு, அது பாலாடை, அது மாதிரி. ஆனால் அவர் என்ன பண்ணாரு, பெண்களுக்கு உரிமை மட்டும்தான் இருக்கு, அவங்களுக்கு கடமையே இல்லைங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டார். நீங்க சொல்லுங்க, பெரியார் பெண்களுடைய உரிமையை பத்தி நிறைய பேசியிருக்காரு. பெண்களுடைய கடமை, பெண்களுக்கு குடும்பத்திலையும் இந்த சமுதாயத்திலையும் இந்த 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 பாரம்பரியத்திலையும் ஏதாவது ஒரு எந்த கடமையுமே இல்லையா? ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சமுதாயம், இந்த தமிழ் சமூகம் எந்த கடமையுமே கொடுக்கலையா? முதல்ல தமிழ் சமுதாயம் எப்படி கட்டப்பட்டிருக்குங்கிறத நீங்க முதல்ல கவனிக்கணும். தமிழ் சமுதாயத்துல ஒரு தனி மனிதனுக்கோ ஒரு ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ ஒரு கணவனுக்கோ மனைவிக்கோ உரிமை என்பது தனியாக கிடையாது. கடமை உரிமை ரெண்டு சேர்ந்த ஒரு பேக்கேஜ் தான். கடமைகளை பற்றி பெரியார் எதுவும் சொன்னதாக வந்து எனக்கு எதுவுமே தெரியல, நான் ஆய்வு பண்ண வரைக்கும் எதுவும் தெரியல. ஒருவேளை உங்களுக்கு வந்து பெரியார் வந்து கடமைகளை பற்றி சொல்லியிருக்காருன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போது அப்போ கடமைகளே வந்து பெண்களுக்கோ ஒரு ஆண்களுக்கோ ஒரு குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கோ ஆண்களுக்கோ கொடுக்கவே இல்லையா? ஆனால் தமிழ் சமுதாயம் ஒரு குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உரிமையிலும் கடமைகளையும் சேர்த்து கொடுத்துருக்கு. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பதவி கொடுத்துருக்கு. எப்படின்னா, ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு பையனும் ஒரு பொண்ணும் வந்து அவனுக்கு ஒரு ஒரு பதவி இருக்குது. கல்யாணம் ஆன ஆணோ ஒரு பெண்ணோ அவங்களுக்கு ஒரு பதவி இருக்குது. பேரம்பேத்தி எடுத்து மறு மாமியார் ஆகிட்டா அவங்களுக்கு ஒரு பதவி இருக்குது. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பதவி இருக்குது. ஒரு உதாரணம் சொல்கிறேன், யார் வேணாலும் எந்த ட்ரெஸ் வேணாலும் போடலாம், அதுதானே உரிமை. அப்படி தானே பெரியார் சொல்லியிருக்காரு. நீங்கள் கொட்டப்பாவாடை வேணால் போட்டுக்கலாம், லெக்கின்ஸ் வேணால் போட்டுக்கலாம், ஜீன்ஸ் வேணால் போட்டுக்கலாம், டைட்டாக ப பனியன் போட்டுக்கலாம், மேலே துப்பட்டா வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை உங்களுக்கு வேணான்னா விட்டுறலாம். இதை தானே பெரியார் சொன்னார். ஆனால் அந்தந்த பதவிக்கு ஏற்ற உடையை அணிஞ்சாதான் அந்த பதவிக்கு மரியாதை. ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நடிக்கும்போது ஒரு மாதிரி உடை உடை உடுத்திட்டு இருந்தாங்க. அதே அவங்க அரசியலுக்கு வந்த உடனே அவங்க உடைகளை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துருப்பீங்க. ஒரு நாகரீகமாக எல்லாத்தையும் மறைத்து அந்த பதவிக்கேற்ற ஒரு உடை அணிஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு பேரம்பேத்தி எடுத்த ஒரு ஒரு மா மாமியார் ஆகிட்ட ஒருத்தங்க வந்து லிப்ஸ்டிக்லாம் போட்டு ஸ்லீவ்லெஸ் போட்டு குட்டப்பாவாடை போட்டுட்டு இருந்தா அந்த பதவிக்குரிய மரியாதை இல்லைல்ல. இது ஒரு பத்து வயசு குழந்தை வந்து குட்டப்பாவாடை போட்டுச்சுன்னா எல்லாரும் கொஞ்சுவாங்க, ஆஹா அழகா இருக்கு அப்படின்ட்டு. அதே வந்து ஒரு கல்யாணம் ஆகி ஒரு வீட்டுக்கு மருமகளாக போகிற பொண்ணு வந்து அந்த மாதிரி போட்டால் உடனே பதவிக்குரிய மரியாதை இல்லை இருக்கு. ஆனால் அந்த சுதந்திரம் வரையறுக்கப்பட்டது. அப்பதான் குடும்பம் நல்லா இருக்கும், புள்ள குட்டியை வளர்க்குறதுக்கும் ஊர் நல்லா இருக்கிறதுக்கும் இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். உரிமைகளையும் கடமைகளையும் வரையறுத்து வச்சிருக்காங்க. நீ உரிமையை மட்டும் தனியாக பிடிங்கிட்டு போயிட்டீங்கன்னா குடும்பம் வீணாக போயிடும். உங்களுக்கு உரிமை இருக்கு, ஆனால் அது வரையறுக்கப்பட்டது. உங்க சுதந்திரம் இருக்கு, வரையறுக்கப்பட்டது. டிக்டேட்டட் பை சொசைட்டி, இப்போ டிக்டேட்டட் பை டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இப்போ காவல்துறையாக இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தங்களுக்குன்னு ஒரு உரி உரிமை இருக்குது. அவங்க ஒரு அரெஸ்ட் பண்ணலாம், அவங்க கைது பண்ணலாம், வழக்கு பதிவு பண்ணலாம். ஆனால் அவங்க வந்து ஆறு மணி ஆச்சுன்னா கைதியை கொண்டு போய் கோர்ட்டுகிட்ட ஒப்படைச்சிடணும். மறுபடியும் விசாரிக்கணும்னா கோர்ட்டுக்கிட்ட போய் பெட்டிஷன் போட்டு தான் அவங்களை கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கணும். தண்டனை கொடுக்கறது வந்து காவல்துறையால் கொடுக்க முடியாது, கோர்ட்டு தான் கொடுக்க முடியும். கோர்ட்டுக்கு எவ்வளோ அதிகாரம்? தண்டனை கொடுக்க மட்டும்தான் அதிகாரம் இருக்குது. சட்டத்தை ஏற்ற கோர்ட்டுக்கு அதிகாரம் கிடையாது. சட்டம் வந்து பா பாராளுமன்றமோ சட்டமன்றம் தான் ஏற்றணும். பாராளுமன்றம் தன்னுடைய இஷ்டத்துக்கு சட்டத்தை ஏற்ற முடியாது. மக்களால் தேர்ந்தெடு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் சட்டத்தை ஏற்ற முடியும். அப்போ மக்கள் தான் சட்டத்தை ஏற்றுறாங்க, அப்படிதான் அர்த்தம் இல்லையா? அப்போ வந்து மக்களாட்சி தான் இந்த நாட்டை நடத்துது. எவ்வளோ பிரிவுகள் இருந்தாலும் எல்லாம் இருந்தாலும் அது டிக்டேட்டட் பை டெமோக்ரஸி, அது வந்து மக்களாட்சியால் கட்டுப்பட்ட கட்டுப்படுத்தப்படுகிறது. அதே போல தான் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து உரிமை இருக்குது, கடமை இருக்குது, சுதந்திரம் இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து டிக்டேட்டட் பை சொசைட்டி, சமுதாயத்தாலும் குடும்பத்தாலும் வரையறுக்கப்பட்டது. இதுக்கு மேலே நீ போனால் இது குடும்பத்துக்கு நல்லதில்லை, வரையறுத்து வச்சிருக்காங்க. ஆனால் பெரியார் என்ன பண்ணாருன்னா உரிமை உரிமைன்னு உரிமை எடுத்துகிட்டு போயிட்டாரு. எனக்கு குடும்பம் வேணாம், எனக்கு சொசைட்டி வேணாம், எனக்கு வந்து இந்த சமுதாயம் வேணாம் அப்படின்னு நீங்கள் ஓப்பனாக சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். யாரும் உங்களை கேட்க போகிறதே கிடையாது. உங்களுக்கு உரிமை, எல்லா உரிமையும் இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், நீங்கள் எத்தனை மன திருமணம் கட்டிக்கலாம், யார் வேணாலும் வாழலாம், எல்லாம் வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த இந்த சமுதாயம் வேணும், இந்த சமுதாயத்துக்குள்ளே தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அப்போது உங்களுடைய சுதந்திரம் வரையறுக்கப்பட்டது, உங்களுடைய உரிமை வரையறுக்கப்பட்டது, அதுக்குள்ளே தான் நீங்கள் வாழணும். ஒரு குழந்தைக்கு வந்து தான் சாப்பிட்ற உணவு, போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு எல்லாத்துலேயும் உரிமை இருக்குது. ஆனால் ஒரு ஒரு பெரிய கொஞ்சம் அது அதோட எல்லை மீறி போகும்போது அப்பா அம்மா வந்து அதை கட்டுப்படுத்துவாங்க, இப்படி பண்ணக்கூடாது, இது குடும்பத்துக்கு நல்லதில்லை. அதே போல் ஒரு மனைவிக்கு வந்து எனக்கு என்ன சேலை வேணும், எனக்கு இப்படிப்பட்ட வீடு வேணும், எனக்கு எப்படி வேணும் அப்படின்னு கணவன்கிட்ட வந்து பேசுறதுக்கோ அல்லது தன் உரிமைகளை சொல்கிறதுக்கோ வாங்குறதுக்கோ உரிமை இருக்குது. அதே நேரத்தில் எத்தனை மணிக்கு வேணாலும் வர்றது, எங்கே வேணாலும் போகிறது, எங்கே வேணாலும் வர்றது, எத்தனை மணி நேரம் வேணாலும் செல்லு நோண்டிகிட்டே இருக்கிறது, என்னை யாரும் கேட்கக்கூடாது அப்படின்னு அங்கே போக முடியாது. ஏன்னா அது அங்கே வரையறுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ வந்து சொத்துல உரிமை இருக்குன்னா அது ஓகே, அது கரெக்டு. மறுமணம் செய்துகொள்ள உரிமை இருக்கா, அது கரெக்டு, பாராட்ட வேண்டிய விஷயம். கல்வி கற்க உரிமை இருக்கா, அது உனக்கு பாராட்ட வேண்டிய விஷயம். கடமையிலே கிடையாது, நீ ஒரு குடும்பத்துக்குள்ள இருந்தாலும் நீ என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா பாலாடையை நீக்கிறதுக்கு பதிலாக பாலா பாலவே தூக்கி கொட்டின கொட்டினதுக்கு சமம். இப்போ அதுதான் விஷம் போல பரவி இன்றைய இளைய சமுதாயம் ஆண்களுடைய பெண்கள் மத்தியிலும் புகுந்து குடும்பங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீரழிச்சுக்கிட்டே இருக்கு. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பிறகு பிறந்த படித்த பெண்களிடத்துல யாருக்கும் அடிமை இல்லை. ஆயிரத்தி எழுபதுக்கு எழுபதுக்கு பிறகுதான் பெரியாருடைய கொள்கைகளை இந்த திராவிட கட்சிகள் வேகமாக வந்து பல வகையிலும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. எல்லா பெண்களிடத்துல அது இல்லை. படித்து வேலைக்காக வெளியில போன பெண்கள் வந்து படிக்கிற பெண்கள் வந்து இதை படிக்கும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்துக்கு பிற்பாடு பெரியாரை பற்றி படிக்காத பெண்கள் கூட மற்றவர்களிருந்து கேள்விப்பட்டு மற்ற பெண்களுடைய வாழ்க்கையை பார்த்து தவறான புரிதலை புரிந்து கொண்டு குடும்பத்துக்கோ சொ சொந்தக்காரங்களுக்கோ அல்ல சொசைட்டிக்கோ சமுதாயத்துக்கோ வந்து நான் கட்டுப்படவே வேண்டியதில்லை, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போயிட்டாங்க. அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், கணவன் வந்து ஒரு சின்ன விஷயம் சொன்னால் கூட அவங்களுக்கு கோவம் வருது. நீ தாமதமாக வீட்டுக்கு வரக்கூடாதுன்னா நீ எப்படி என்ன கேட்கலாம், அப்போ எனக்கு உரிமையே இல்லையா, நீ இப்படி இப்படி துணி போடக்கூடாது, உள்ளே இருக்கிற உறுப்புகள்லாம் தெரியிற மாதிரி துணி போடக்கூடாதுன்னு சொன்னால் அது ஏன் இஷ்டம் கிடையாதா, அது என் தனிப்பட்ட உரிமை அப்படி சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம தப்பான இடத்துல இருக்கிறோமோ, நம்ம தப்பான ஆளை கல்யாணம் பண்ணிட்டோமோ, நம்ம வாழ்க்கையை வீணாக போயிடுச்சோ, அப்போ நம்ம வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருக்கிறோமோ, இந்த மாதிரி சிந்தனைலாம் எங்கே வருது? நம்ம சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்கு, நம்முடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்குள்ள பரவி உள்ளே இருக்கிறதுனால தான் இது போன்ற எண்ணங்கள் வருது. ஒரு புருஷன் எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு அடிச்சுட்டே இருக்கான், வீட்டுக்கு காசே கொடுக்கறதில்ல, ரொம்ப அநியாயம் பண்ணுறான், சூதாடுறான், எல்லாம் பண்ணுறான். அப்போ ஒரு பெண் வந்து இதை ச இதை வந்து சகித்து கொள்ள முடியாது, இதை விட்டு நான் அவனை விட்டு பிரிஞ்சு போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு பெண் வந்து தவறாக போயிட்டே இருக்கா, அதை சகிச்சு கொள்ள முடியல, அதுக்காக நான் விவாகரத்தை போகிறேன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஒருத்தவங்க கோவப்பட்டாங்கன்னா தன்னுடைய உரிமை மறுக்கப்படுதுன்னு நினச்சாங்கன்னா அங்கே தான் வந்து குடும்பத்தில் விரிசல் வருது. அந்த விரிசல் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பாடாப்படுத்திட்டு இருக்கு பல குடும்பங்களில். அது பிரபலங்கள் பிரபலங்களிடையே நடிகர்களிடையே அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் நாகரிக வளர்ச்சியின் ரொம்ப பக்கத்தில் இருக்காங்க. அவங்க வந்து நிறைய நண்பர்கள்ட்ட பழகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நிறைய ஆண்களோட நிறைய பெண்களோட பழகுற வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது, நிறைய பணம் இருக்குது. பணம் இருக்கும்போது ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து வாழணுங்கிற அவசியம் அவங்களுக்கு இல்லை. நான் உன் பேச்சை ஏன் கேட்கணும், நீ என் பேச்சை ஏன் கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ளே வந்துடுது. அதனால தான் அவங்களுக்குள்ளார வந்து விவாகரத்துகள் அதிகமாக வருது. இதற்கான மூல காரணம் என்னன்னா, எனக்கு உரிமை இருக்குது, எனக்கு சுதந்திரம் இருக்குது, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்னை கேட்க யாரும் இல்லை அப்படின்னு யாரோ ஒருத்தர் விதைச்ச விதை, யாரோ ஒருத்தர் சொல்கிறது யாருன்னு உங்களுக்கு தெரியுது. அந்த விதை எங்கே போடப்பட்டது, அது யார் யார் சொன்னா? தமிழ் சமுதாயத்தில் எத்தனையோ புலவர்கள் எத்தனையோ பெரியவங்கெல்லாம் வந்து உரிமைகளையும் சுதந்திரத்தை பற்றி பேசியிருக்காங்க. ஆனால் பேசும்போது எல்லாமே அவங்க கடமைகளையும் சேர்த்து தான் பேசுவாங்க. நான் பார்த்த உண்மையான ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு கணவன் மனைவியிலேயே வந்து சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. அவங்க பேசுகிற சத்தம் மட்டும் எனக்கு கேட்குது. இப்போ வந்து அந்த மனைவி வந்து கணவன்கிட்ட சொல்கிறா, தட்டு கழுவுறதுலேருந்து ஒரு ஜட்டியை துவைக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் போட்ட இடத்துலேயே போட்டுட்டு ஆம்பளைங்க போயிடுவாங்க, பொம்பளைங்க அதெல்லாம் வந்து செய்வாங்க, அது மாதிரி தான் உங்கள் அம்மா இருந்தாங்க, அது மாதிரி தான் உங்கள் பாட்டி இருந்தாங்க, அதே மாதிரி நான் இருப்பேன்னு பார்த்தியா, அதுக்கு வேற ஆளை பாரு, நான் என்ன அடிமையா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை முதல்ல அடிமைத்தனம்னு உங்களுக்கு சொன்னது யாரு?
இது அடிமைத்தனமும் கிடையாது. இது வந்து ஒருவேளை அவங்க வந்து தன்னுடைய கணவன் மேல் உள்ள அன்புனாலையும் காதல்னாலையும் கூட செஞ்சிருக்கலாம். இல்லைன்னா கணவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாரு, அவர் ஒருத்தர் தான் அந்த குடும்பத்தை காப்பாத்துறாரு, அவர் இந்த குடும்பத்துக்காக ஒரு மாடா தேய் உழைக்கிறாரு. அப்போ அவரை வந்து நம்ம நோகாமல் பார்த்துக்கணும், அவருக்கு நம்ம சேவை செஞ்சாதான் அவர் நல்லா உழைக்க முடியும், அதனால தான் இந்த குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கலாம் இல்லையா? அடிமைங்கிற பார்வைக்கு அவங்க உடனே போயிடுறாங்க. இது இன்னைக்கு இன்னைக்கு வந்து பெரும்பாலான படித்த பெண்கள் எல்லா இடத்துலையுமே இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் எல்லா குடும்பத்திலையும் வரும். ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வர்றது, ஒரு மாசம் வர்றது வரும். ஆமை நமக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இந்த சின்ன சின்ன சண்டைகளையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சகித்து கொண்டு அன்பு செலுத்தி வாழ முடியும். இல்லை எனக்கு வந்து கடமையே கிடையாது, எனக்கு சுதந்திரம் தான் முக்கியம், உரிமை தான் நினைக்கிறேன் இந்த ஒரு பெண்ணும் ஆணும் உடனே என்ன பண்றாங்க, இந்த ஆண் எனக்கு வேணாம், இந்த பெண் எனக்கு வேணாம், நான் உடனே விவாகரத்து பண்றேன். ஏன்னா அவங்க இதை விட்டுட்டு போயிட்டா இன்னும் சுதந்திரமா இருக்கலாம். தன்னை கட்டுப்படுத்தாத எந்த சக்தியும் உலகத்துல கிடையவே கிடையாது. அது அரசாங்கமா இருக்கட்டும், அது குடும்பமா இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்க தனி மனிதனா இருக்கட்டும், இயற்கையா இருக்கட்டும், ஒரு சக்தி இருந்தா அந்த சக்தியை கட்டுப்படுத்த ஒரு சக்தி நிச்சயம் வேணும். அது இருந்தாதான் அது ஒழுங்கா இருக்கும். கட்டுப்படுத்த சக்தி இல்லைன்னா அது உள்ள ஒழுங்கு இருக்காது, ஒழுங்கீனமா போயிடும், அது பிரிஞ்சு போயிடும், அது இந்த சமுதாயத்துக்கு ஆபத்தானதாக தான் முடியும். எப்படி இந்த உடல், பொருள், ஆவி மூணையும் தனித்தனியாக பிரிக்க முடியாது இல்லையா? மூணுலேருந்து ஒன்று பிரிஞ்சிங்கன்னா இந்த உடல் உயிர், நம்ம உயிர் வாழ முடியாது. உடல், பொருள், ஆவி இந்த மூணும் எப்படி பிரிக்க முடியாதோ அதே போல தான் கடமை, உரிமை, சுதந்திரம் இந்த மூணும் ஒரு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இருக்குது. அதை நீங்கள் பிரிக்கவே முடியாது. உரிமையை மட்டும் தனியாக பிரிச்சுட்டு போயிட்டீங்கன்னா அந்த குடும்பம் குடும்பமாகவே இருக்காது. இன்றைக்கி இருக்கிற பெண்கள் எல்லாம் அப்படிதான், உரிமையை மட்டும் தனியாக பிரிச்சுட்டு போயிடுறாங்க. எனக்கு ட்ரெஸ்ஸு போட உரிமை இருக்குது, எனக்கு யார்கிட்ட வேணாலும் பேச எனக்கு உரிமை இருக்குது, யார்கிட்ட வேணாலும் பழக உரிமை இருக்குது, என் வாழ்க்கை எப்படி வேணாலும் அமைச்சிக்க எனக்கு உரிமை இருக்குது. உரிமையை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. உரிமையை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு போயிட்டா என்ன ஆகும்? இன்றைக்கி திரை பிரபலங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதான் நடக்கும். அங்கே நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் உரிமை தான். நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு உரிமை இருக்குது. நான் ஒரு மனுஷி, எனக்கு உரிமை இருக்குது. காட்டில் வந்து காட்டு மிராண்டிகளாக பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்த போது அங்கே யாருக்கும் கடமையெல்லாம் இல்லை. அதனால் பல மோசமான விளைவுகள் ஏற்பட்டுச்சு. குழந்தைகளை வளர்க்க முடியல, குடும்பம்னு ஒன்று இல்லை, ஒரு ஊரை கட்டமைக்க முடியல, பெரிய பிரச்சனைகள் வரும்போது அப்போ நம்ம முன்னோர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ இப்படி தான் இருக்கணும், நீ இப்படி இருக்கணும், நீ நீ இவனுக்கு கட்டுப்படணும், நீ இவனுக்கு கட்டுப்படணும், நீ இவனுக்கு கட்டுப்படணும், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டுப்படணும், இப்படி வந்து வச்சு வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் வெளிநாட்டிலேருந்து காப்பி அடிக்கிறோம். அமெரிக்காலேருந்து லண்டன்லேருந்து காப்பி அடிக்கிறோம். வந்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து உடையிலிருந்து எல்லாத்தையும் வெளிநாட்டை வந்து காப்பி அடிக்க முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை முறை இருக்குது. நீங்கள் டெக்னாலஜியை காப்பி அடிக்கலாம். ஒரு மொபைல் ஃபோனையோ ஒரு இன்டர்நெட்டையோ ஒரு ஏஐ தொழில்நுட்பத்தையோ நீங்கள் காப்பி அடிக்கலாம். இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும், காலங்காலமாக நல்லா இருக்கணும், இவ்வளோ பிரச்சனையெல்லாம் வந்துச்சு, அந்த பிரச்சனையெல்லாம் நீ வரக்கூடாது அப்படின்னதுக்காக உருவாக்கப்பட்ட அந்த அந்த அடிப்படையே வந்து நீங்கள் தகர்க்க முடியாது. அது தகர்க்கக்கூடாது. தகர்த்தீங்கன்னா என்ன ஆகும், இந்த குடும்ப முறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிய ஆரம்பித்து அதுக்கப்புறமேல் வந்து ஒழுக்கக்கேடான செயல்கள் தான் நடக்க ஆரம்பிக்கும். இந்த நஞ்சை, இந்த விஷத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய இளம் தலைமுறை பெண்களிடத்திலிருந்தும் ஆண்களிடத்திலிருந்தும் குழந்தைகளிடத்திலிருந்தும் நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தே ஆகணும். அவங்களுக்கு வந்து உரிமை இருக்கிற மாதிரி கடமை இருக்குன்னு உணர்த்தணும். இந்த சமுதாயத்தில் உனக்கு ஒரு பதவி இருக்குன்னு உணர்த்தணும். உனக்கு உன்னோட உரிமை கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, காரணம் சமுதாய நலன் அவங்களுக்கு உணர வைக்கணும். இதுதான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். மற்றபடி பெரியாரை இழிவுபடுத்துகிற நோக்கமோ அல்லது பெரியாருடைய எல்லா கருத்துக்களையும் மறுக்குகிற நோக்கமோ இல்லவே இல்லை. கடைசியாக ஒன்று சொல்கிறேன், பெண் அடிமைத்தனம் என்பதே தமிழ் சமுதாயத்தில் கிடையவே கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு அப்படி தெரிந்தால், கொஞ்ச நெஞ்சம் இருந்தால், அது ஆரியர்களுடைய வருகைக்கு பிற்பாடு தமிழ் சமுதாயத்திலே புகுத்தப்பட்டது. நீங்கள் அந்த பாலாடையை மட்டும்தான் எடுத்து போட வேண்டுமே தவிர பாலையே கொண்டு போய் கொட்டுவது அபத்தமானது, ஆபத்தானது. ஆகவே அதிலிருந்து தமிழ் சமுதாயத்தை காக்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருவருடைய கடமை. உங்களை கருத்துக்களை தயவு கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் செந்தில், இது TAMIL KOODARAM.